அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தர் தேடுதல் குழு தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழகத்தில் சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 12 பல்கலைக்கழகங்கள்ல தற்போது துணைவேந்தர்கள் இல்லாமல் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராக இருந்த சந்தோஷ்குமார் ஏப்ரல் 8 பணி நிறைவு பெற்றார். இந்த நிலையில் சட்ட பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது சட்ட பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் தேர்தல் குழுவானது தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து புதிய சட்டத்தின்படி 3 பேர் கொண்ட இந்த தேடுதல் குழுவை தற்போது தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி அரசின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியாக இருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன், அதே போன்று சிண்டிகேட் சார்பில் முன்னாள் ஆசிரியர் சச்சிதானந்தம், செனட் சார்பில் முன்னாள் துணைவேந்தர் விஜயகுமார் ஆகிய இந்த 3 பேர் கொண்ட குழுவானது தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 3 பேர் கொண்ட தேடுதல் குழுவானது துணைவேந்தர்களை தேடி அதன் பின் அவர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமிக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக தற்போது துணைவேந்தர்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் கடைசியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் முதற்கட்டமாக தற்போது சட்ட பல்கலைக்கழகத்திற்கு இந்த துணைவேந்தர் தேடுதல் குழு என்பது அரசு சார்பில் தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.